திருச்சிற்றம்பலம் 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 சிவாய நம சிவாய நம சிவாய நம. கடை
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you.
வணக்கம் என் தமிழ் உறவுகளே, இன்று நாம் பார்க்க இருக்கும் கோவில் நட்பின் அடையாளமாக கருதப்படும் கபிலர் குன்று என அழைக்கப்படும் கபிலக்கல் தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். இந்த கோவில் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா விழுப்புரம் மாவட்டம் திருக்கோவிலூர். திருக்கோவிலூர் பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து ரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் வீரட்டானேஸ்வரர் கோவில் இருக்கு. அந்த கோவிலுக்கு அருகிலேயே தென்பெண்ணை ஆற்றுக்கு நடுவுல இந்த கோவில் இருக்கு. நாங்க போகும்பொழுது தண்ணி கம்மியா இருந்தது. தண்ணி அதிகமா வரும்பொழுது பார்க்கறதுக்கு இந்த இடம் ரொம்பவே அழகா இருக்கும். சுற்றியும் தண்ணி, தண்ணிக்கு நடுவுல ஒரு பெரிய பாறை, பாறைக்கு மேல ஒரு கோவில், ரொம்பவே அழகா இருக்கும் பார்க்கறதுக்கு. கோவில் ரொம்பவே அழகா இருந்தாலும் இந்த அழகுக்கு பின்னாடி இந்த கோவில் வரலாறு ரொம்பவே கஷ்டமான ஒரு துயர சம்பவம் உள்ள வரலாறா தான் இருக்கு. கடையெழு வள்ளல்களில் ஒருவரான பரம்பு மலையின் மன்னனான முல்லைக்கு தேர் கொடுத்த பாரியும் குறிஞ்சி திணையை பாடுவதில் வள்ளலான கபிலரும் சிறந்த நண்பர்கள். பாரி மன்னனின் அரசவையில் கபிலர் அவை புலவராக இருந்தார். பாரி மன்னன் இறந்த பிறகு அவரது இரு மகள்களான அங்கவை மற்றும் சங்கவைகளை மலையமானிடம் ஒப்படைத்துவிட்டு கபிலர் இந்த இடத்துலதான் வடக்கிருந்து உயிர் துறந்தார். வடக்கிருத்தல்னா என்னன்னா எந்த உணவும் சாப்பிடாம வடக்கு திசையில் அமர்ந்து உண்ணா நோம்பிருந்து தன் உயிரை துறப்பதுதான் வடக்கிருத்தல். மேலும் இந்த கோவிலை பற்றி இங்குள்ள அர்ச்சகர்கிட்ட கேட்டு நம்ம தெரிஞ்சுக்கலாம்.
திருச்சிற்றம்பலம் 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 சிவாய நம சிவாய நம சிவாய நம. கடையேழு வள்ளல்களுடைய ஏழு வள்ளல்களே முதன்மையானவர் பாரி. அவருடைய அரசவையில புலவராக இருக்கிறார் கபிலர். நல்ல ஒரு காரியங்களும் நல்ல ஒரு அனுகிரகமும் நல்ல ஒரு சிறப்பு செய்யக்கூடிய ஆற்றல் மிக்க அந்த கடையேழு வள்ளலுடைய முதன்மையானவர் பாரி. அவருடைய இருப்பிள்ளை தான் அங்கவை சங்கவை. அவருடைய அரசவையில கபிலர் புலவராக இருக்கார். ஆன்மீக வழியில அதிகமான ஈடுபாடு கொண்டு அனுகிரகம் செய்யக்கூடிய ஆற்றல் மிக்க புலவர் அவரு பாரியுடைய வயது முதிர்வு காரணமாக ரெண்டு பிள்ளையை தானமாக கொடுக்கிறார். அவருடைய இரு பிள்ளை அங்கவை சங்கவை. அந்த ரெண்டு பிள்ளையும் கபிலர்கிட்ட தானமாக கொடுத்துட்டு பாரி இறந்த பிறகு தன்னுடைய இறையாண்மை செய்யணுன்ற நோக்கத்தோட பின்னாடி வரக்கூடிய கடையேழு வளருடைய அடுத்து வரக்கூடிய மலைமாண்ட திருமடி ராஜாட்ட ரெண்டு பிள்ளைய தானமாக கொடுக்கிறார். தானமாக கொடுத்துட்டு இந்த இடத்திலே தென்பெண்ணை நதிக்கரை கிருஷ்ணாரண்ய கஷேத்திரம், காசி, ராமேஸ்வரம், பத்ரிநாத் போன்ற பெரிய ஸ்தலங்கள்ல சிறப்புமிக்க முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கக்கூடிய அருமையான சிறப்புமிக்க தென்பெண்ணை ஆறு கிருஷ்ணாரண்ய கஷேத்திரம்னு சொல்றது. இந்த நதிக்கரைக்கு பக்கத்தில் அமைந்திருக்கக்கூடிய அட்ட வீரட்டணம். அட்டம் என்பது தூய தமிழ்ல எட்டு ஸ்தலங்கள்ல சிறப்புமிக்க இரண்டாவது கோவில். இந்த இடத்திலே அமைந்திருக்கக்கூடிய வீரட்டேஸ்வரர் அந்தகாசுரனை சம்ஹாரம் பண்ண ஸ்தலம் ஔவையாரால் பாடல்பட்டு பெரிய பிள்ளையார் இங்கே வீட்டு இருக்கிறாரு. இந்த நதிக்கரைக்கு பக்கத்தில் அமைந்திருக்கக்கூடிய ஒரு குன்றுக்கு மேலே, அந்த குன்றுக்கு கீழே வடக்கு நோக்கி தன்னுடைய தியானத்தை ஆரம்பிக்கிறார் கபிலர். சிவனை நோக்கி, வீரட்டேஸ்வரன் நோக்கி ஆரம்பிக்கும் போது தவத்தினுடைய வலிமையிலே அவருடைய அனுகிரகத்திலே ஒளியாக காட்சி கொடுக்கிறார். இந்த காட்சியினுடைய வலிமையிலே உருவான சிறப்புமிக்க சுயம்புலிங்கம் கபிலேஸ்வர திருநாமம். பிரார்த்தனைகள், தோஷங்களு, எந்த ஒரு காரியங்கள் தடங்களாக இருந்தாலும் எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் நிறைவேற்றக்கூடிய சாந்தரூபமான அனுகிரகமான சுயம்புமிக்க லிங்கம். இந்த இடத்திலே வடக்கு நோக்கி தியானம் பண்ணி தியானத்தினுடைய வலிமையிலே உருவான அஸ்தமான ஜீவ சமாதி கீழே வரக்கூடிய அடியார்கள்லாம் இவர் மேலே ஏறி வந்து உள்ள இருக்கிற சிவபெருமானை தொட்டு நமஸ்காரம் பண்ணணும். அப்படி ஒரு சிறப்புமிக்க இடத்துல அனுகிரகமான யோகத்தை கொடுக்கக்கூடிய இடம். உமக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ஒரு கஷேத்திரம் அதுல்யநாதேஸ்வரன் பேரு. திருஞான சம்பந்தருடைய பாடல் பெற்ற ஸ்தலம். சுவாமி மேற்க பார்த்த மாதிரிக்கும் அம்பாள் கிழக்க பார்த்த மாதிரிக்கும் சித்தர்கள் தியானம் பண்ண பாறைக்குள்ளே குகை இருக்கு. அப்படிப்பட்ட சிறப்புமிக்க அருமையான இடத்திலே அதுக்கு பக்கத்துல அருகாமையில் இருக்கக்கூடிய லட்சுமி நரசிம்மர் சன்னதி. இதுல இருந்து ஒரு மூணு கிலோமீட்டர் போனீங்கன்னா தொண்ணூத்தி ஒரு அடியில பதினோரு கை வச்சுட்டு வெட்காளியம்மன், சர்வசக்தியான வெட்காளியம்மன் இருக்கா. மேற்க போனீங்கன்னா ஆதி திருவரங்கம்னு ஒரு பெரிய பெருமாள், ஸ்ரீரங்கத்துக்கு முன்னாடியே உருவான அனந்த சயனத்தில் இருக்கக்கூடிய அருமையான பெருமாள். டவுனுக்குள்ளே உலகளந்த பெருமாள். நூத்தி எட்டு திவ்யேஸ்வரம் நாற்பத்தி ரெண்டாவது கஷேத்திரம். விழுப்புரம் போற ரூட்ல போனீங்கன்னா இருபத்தொரு அடியில சனி பகவான் இருக்கார். அருமையான சிறப்பு மிக்க இடத்திலே லிங்கத்தை பிரதிஷ்டை பண்ணியிருக்கா. பகவானை அண்ணாந்து பார்க்கக்கூடிய கல்பட்டு இருபத்தெட்டு நாழிகைக்குள்ளே அனுகிரகமான சிறப்பு மிக்க இருபத்தொரு அடியில இருக்கக்கூடிய சனி பகவான். இப்ப நடந்து கொண்டிருக்கக்கூடிய காலகட்டங்களுக்கு கும்பராசிக்காரு, மீனராசிக்காரு, திருநள்ளாறு, அதுக்கடுத்த கஷேத்திரமான கல்பட்டுல பகவானை சேவிச்சு இன்னும் சிறப்பு இருக்கும். இந்த கஷேத்திரத்திலே உருவான ஒரு சிறிய பாறை மேல உருவான அருமையான சிறப்பு மிக்க தியானத்தினுடைய வலிமையிலே உருவான சுயம்பான கபிலேஸ்வரர் திருநாமம் கல்புரதிவான அனுகிரகமான சிறப்பான எல்லாத்துக்கும் நிறைவேறக்கூடிய பகவானை சேவிச்சு உங்களுடைய ஆயுள் விருத்தியும் உங்களுடைய அனுகிரகத்தையும் உங்களுடைய தோஷத்தையும் உங்களை வேண்ட எவ்வளவு பிரார்த்தனைகள் எவ்வளவு நடக்கக்கூடிய காரியங்கள் அத்தனையும் சாந்தரூபமாக சுயம்பாக உருவாகக்கூடிய பகவானை சேவிச்சு எல்லா வகையிலும் நன்மை பெற இறைவனை பிரார்த்தனை பண்ணுகிறேன். சிவாய நம, சிவாய நம, சிவாய நம.
சுயம்பு லிங்கமாக உருவான கபிலேஸ்வரர் இங்கு காட்சி தருகிறார். கபிலேஸ்வரர் நம்ம தரிசனம் பண்ணிக்கலாம். இங்குள்ள சிறப்பு என்னன்னா, நாமே நம்ம கையால லிங்கத்தை தொட்டு தரிசனம் பண்ணிக்கலாம். மற்ற கோவில்களில் கருவறை உள்ளேயே நம்மளால போக முடியாது. கபிலர் வடக்கிருந்து உயிர் துறந்தார் என்று புறநானூறு நூல்ல குறிப்பிடப்பட்டிருக்கு. கோவிலுக்கு மேல தெய்வ சிற்பங்களுடன் இரண்டு ஆண் உருவங்களும் இரண்டு பெண் உருவங்களும் உள்ளன. இரண்டு பெண் உருவங்களும் அங்கவை மற்றும் சங்கவையாக இருக்கலாம் என்றும், ஆண் உருவங்கள் கபிலர் மற்றும் மலையமானாக இருக்கலாம் என்றும் அறிஞர்கள் கூறுகின்றனர். இப்ப இந்த கபிலர் குன்று இந்திய தொல்லியல் துறையின் கட்டுப்பாட்டின் கீழ் உள்ளது. இந்த திருக்கோவிலூர்ல பிரம்மாண்டமான கோவில்களும் இருக்கு. இந்த குன்றுக்கு அருகிலேயே வீரட்டானேஸ்வரர் கோவிலும் இருக்கு. அதையும் நம்ம அடுத்தடுத்த பதிவுல பார்க்கலாம். மீண்டும் வேறொரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.